மதுரை வென்றாலே அந்த சுந்தர பாண்டியன மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா குமித்ரா கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கடமை சிதைந்த சாலை அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமாற்ற பெருமை சேர்த்திடமா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா மதுரை சேர்த்திடமா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை உரத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வேதனாசியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துதான் சிவகங்கை மாவட்டம் நினைவாக அந்த காலையின் எனக்கு ஏறுவோம் என்ற ஒற்றை ரோக்கோட வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியம் மன்னனின் கோ பெருமைத்துவிட்ராம்பட்டி கலித பெருமாள்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் மூலம் கொண்டிருக்கிறார்கள் கடுமையான போட்டியிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா என்பது வீரர்களா அத்துடர் வேணியா கருமட நாயகனா ஐயன் காலையா ஐயா நண்ப வீரமா என்ப இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா வர் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களா களம் தாலை வே

உடம்பெல நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூ டியூப் சேனலிலே செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பன்னீர் வைந்தர்கள் பிரபாகரன் கலைக்கோட பி கே மீடியா மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அரங்கத்தை அலங்கரிக்கக் கொண்டிருக்கின்ற மாவட்ட வண்ணிற்கு பெருமை சேர்த்திட மகிழ்ச்சாயில் அமல்நாத இணைவாக பச்சமற்ற அசை தேவர் அவரது

ஓக்கமம் அல்லி தண்டிடாத்தி பரிசு காப்பிடு ஆலையும் சுரந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களோ சிறப்பான காலைக்கு பெருமை சேத்துடவா ரசோ வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா சிங்க நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப் படுத்துங்கள் சிங்க நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது ஓசை

ிய வட கயிறு பின்தடரத்த நடு கண்டு கண்டுல மேமியை சூடேற்றி மூலையை உச்சி வெயிலில் பாதத்தால் புலவி கிளப்பி என் திமுறைக்கு நீயே திவிரன் ஆடுகின்றா என பொறுத்திருந்த பார்ப்போம் யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போ சீட்டு எடுவீங்க கை செட்டீங்க வீரர்களையும் காலைய உற்சாகப்படுத்தீங்க எங்களது பரவோசை ஈரர்களை நோக்காமல் அந்த பிள்ளை வயல் காளியம்மன் கோவில் போல இந்திய ஒள்களை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள் இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தன் சமயத்திலே ஆறு கிழத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அமுல்நாத நினைவாக பச்சமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை மிக குடிப்புடன் வளம் என்று கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை ரோக்கோடு மதுரை மாபட்டம் வென்றாலே அந்த மீனாட்சி அம்மனுடைய பூமிக்கு பெருமை சேர்த்திடா பட்டி கலியுக பெருமார்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே சரிசு பெருவதற்கு காலையும் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சாலையா சிறப்பு மிக்க வீரர்களா வீரர்களாணையா ஒன்பது கல்லூரி வாணவர்களா ஐயா வளர்த்த காலையா ஐயா வந்த வீர பார்ப்போம் என்று பொறுத்திருந்தோம் சீட்டி அடிகின்றார் பாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவாடபுடி வீரர்களுக்கு படமை சேர்த்திடவா அவையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அந்த கருப்பு காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா பரப வீர நாய்க்க பரம சேர்த்திடவா ஹார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீப்பி அடிகுங்கள் தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் மச்சாக படிப்பீங்க சிவகங்கை மாவட்டம் காலி பட்டி நிம்பி சமயம் துணையோடு திருப்பாசி அவரது துறைதானே அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் வேட்டை கண்மணி கருத்தர்கள் இணைந்து எஸ்பிஎம் என்பதை தாங்கள் ஏதாவது மைந்தர் கண்மணி கருப்பர்களு இணைந்து பொன்னாபட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு சாங்கையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பாருவா ஐயா சாலை ஐயா தந்த தீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா அறி கலமெல்லாம் வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா நகருக்கு உரிமையாளருக்கு பெருமை பெருமை சேர்த்திட்டவாடு உரிமையாளர்களே மாடுபுடி வீரர்களே தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் ஆடுபிடி வீரர்களே உரிமையாளர்களே காலை களபிறக்கப்பட்டு

கிராம நிர்வாக விழா குழுவின் சார்பாக பையூர் பிள்ளைவே கிராம நிர்வாக அலுவலர் அருமை சகோதரர் திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள் பையூர் பிள்ளை வயல் கிராம நிர்வாக அலுவலர் அருமை சகோதரர் திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்ற பொன்னாடு போட்டி

கரோசை வீரர்களை மறைந்து அள்ளி தந்திடா வெற்றி பதிசீரை எட்டி ஆளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா பாதுகாப்பிற்காக வருக தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த அன்பு சொந்த கிழக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே தேவையாடு வெளியே அடப்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கிளைகளுக்கும் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் மருத்துவ குழு என்பது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் குழு தீயணைப்புத்துறை சார்ந்த அத்துணை சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை பராமரிப்புத்துறை அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கொரோன கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தரத்திலே நன்றிகளை உரித்தாக்கி சமயத்திலே ஆடிதளத்தை அனுமதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு கோட்டை பட்டி மகிழன் விளைவாக அச்சமன்ற அசை அந்த காலையில் எதற்கு ஏறுவோம் என்று ஒற்றை மாவட்ட வீரர்களே மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போராட்டத்திலே வன்சு தொகை பெறுவதற்கு காலையும் சுடந்த காலை வீரர்களும் சிறந்த வீரர்கள் வெற்றி பெற போவது யார் வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பாருப்போம் வீரர்களின் ஊக்க மருந்துடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா சாலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சாலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்து பாருப்போம் ஐயன் காலையா ஐயா வீரமாடா கடைசி ஐந்து கடந்து விட்டனா சிறப்போ என்பது கல்லூரி நண்பர்களா என்ன பொருத்திருந்து பாருப்போம் வாழ்க்கை சதத்தை விட்டனா பரிசு தேவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு நாள் ஐயா ஒன்பது என்ன பொருத்தி இருந்து பார்ப்போம் அப்ப மைசட்ட மைசட்டு ஒரே மாதிரி வைங்க எம்பூட்டை கத்துறது எப்படிக்கா தொண்டையா என்ன மடையா சீட்டு எடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்கள் அந்த கர ஓசை வீரர்களை மாவட்ட மயில் ராயர் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்தினா வண்டவாசி அழகு பாண்டி சார்பாக மாடுபிடி வீரர்களே மாட்டுப்படியுடைய உரிமையாளர்களை கடைசி நான்கே நிமிடம் லாஸ்ட் கடைசி நான்கே நிமிடம் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பெயர் போன மகிழ்ந்த நாடு

குவிட்டாம்பட்டி கலீத பெருமாள் குல வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கருத்து பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மகிழ்ச்சி வீரர்களே மாற்றினுடைய உரிமையாளர்களே கடைசி மூன்று கடைசி மூன்று கடைசி மூன்று நிமிடம் வீரர்கள் நெருங்கி

கடைசி இருந்தே நிமிடம் வலிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிட ஜூரா பயிர் வீரர்களை உற்சாக படுப்பார் வீரர்களை மருந்து சமூகத்திலே ஆடுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அழக வாண்டி சார்பாக மண்ணுக்கு பெயர் போங்கும் வகையில்

மருந்துடா சிவகங்கை மாவட்ட வட்ட வாசி அழகு பாட்டி சார்பாக மண்ணுக்கு பெயர் போட மகிழ்ச்சியை சாடி பத்து அசங்காச நினைவு